இன்னைக்கு கிறிஸ்துவ இது எதுவுமே செய்யறதில்லை. மன அரை மனசோட தான் கர்த்தருக்கு கொடுக்குறாங்க, அரை மனசோட தான் கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி சாய்க்கிறாங்க, அரை மனசோட தான் ஊழியம் செய்யறாங்க, அரை மனசோட தான் நன்மை செய்யறாங்க. எதை செஞ்சாலும் அரை மனசோட தான் செய்யறாங்க, முழு மனசோட இல்லை, மனப்பூர்வமா இல்லை. ஏதோ ஒரு சில பேர் இருக்கலாம், அவங்களுக்காக நான் கர்த்தரை சோத்தரிக்கிறேன். ஆனா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இந்த உலகத்துல மனப்பூர்வமா என்ன செய்யறாங்கன்னா இதை தான் செய்யறாங்க. இப்ப எடுத்து வாசிக்கலாமா? எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தாறு இருபத்தி ஏழு இந்த ரெண்டு வசனத்தை வாசிப்போம்.
இருபத்தி சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு
கிறிஸ்தவங்க நல்லா கவனி, கிறிஸ்தவங்க சத்தியத்தை அறிகிற அறிவை அடைந்த பின்பு,
நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாயிருந்தால்
நல்லா கெட்டிக்க செப்பண்டி, நல்லா தெளிவா வாசி.
நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாயிருந்தால்
நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களா இருந்தால் பாவங்கள் நிமித்தம் செலுத்தத்தக்கதான
பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்கதாக வேறொரு பலி இனி இராமல்
வேறொரு பலி இனி இராமல்
நியாய தீர்ப்பு வரும் என்று
நியாய தீர்ப்பு வரும் என்று
பயத்தோட எதிர்பார்க்குதலும்
பயத்தோடு எதிர்பார்க்குதலும்
விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினையுமே இருக்கும்.
அதுவே பலனா வருமா? கவனிங்க அன்பு பிள்ளையே, இந்த ரெண்டு வசனத்தை நீங்க போயிட்டு ரெட் இங்க்ல டிக் டிக் பண்ணிட்டு போங்க, மார்க் பண்ணிட்டு போங்க, இதை போய் படிங்க. நீ கிறிஸ்துவ எப்படி இருக்குது பாருங்க. சத்தியத்தை அறிந்த பின்பும், அதாவது இயேசு அறிந்த பின்பும், ரட்சிக்கப்பட்ட பின்பும், ஞானத்தை எடுத்த பிறகும், அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகும், ஆலயத்தை வந்து ஆராதனையில கலந்து கொண்ட பிறகும், ஊழியத்தை அர்ப்பணித்த பிறகும் எப்படி பாவம் செய்யறாங்களா? மன கஷ்டத்தோட பாவம் செய்யலையா, மனப்பூர்வமா பாவம் செய்யறாங்களாங்க. கிறிஸ்தவம் ஆவிக்குரிய பிள்ளைங்க பாவம் செய்கிறோம் என்ற ஒரு நடுக்கம் இல்லாம, பாவம் செய்கிறோம் என்ற ஒரு பயம் இல்லாம, பாவம் செய்கிறோம் என்ற ஒரு உணர்வு இல்லாம, அரை மனசோட பாவம் செய்யல, முழு மனதோட பாவம் செய்யறாங்களாம். மனப்பூர்வமா வேண்டி விரும்பி ரசித்து ருசித்து பாவம் செய்யறாங்களாம் கிறிஸ்தவர்கள். அவர்களுக்கும் பலன் உண்டாம். என்ன பலனா? கோபாக்கினியம், எரிகிற கோபாக்கினியம். மனப்பூர்வமாய் ஆவிக்குரிய பிள்ளைங்க நல்லது செஞ்சா அதுக்கும் பலன் தராரு. ஆனா இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு நம்ம பாவம் செய்வோமானால், மனப்பூர்வமா பாவம் செய்வோமானால், ஒவ்வொரு நாளும் இயேசுவை நம்ம சிலுவையிலே அறைந்து கொண்டே இருக்கிறோம். அதுதான் சொல்லுது. அந்த ரெண்டு வசனத்தை நீ வீட்டுல போய் நல்லா தியானிச்சு பாரு. அது ஒவ்வொன்றா எடுத்து பார்த்தோம்னா ரொம்ப அழகா சொல்லும்.
குமாரனை
தேவனுடைய குமாரன் நம்ம என்ன பண்றோம்? காலின் கீழே பத்தியா?
மிதித்து
கவனிங்க, பாவம் செய்கிறவன் தேவனுடைய குமாரனை காலின் கீழே என்ன பண்றானா பாருங்க.
மிதித்து.
இந்த வசனமெல்லாம் நமக்கு தெரியுமா தெரியலையான்னு எனக்கு ஒண்ணும் புரியல. பாவம் செய்கிறவன் இயேசுநாதரை காலில் போட்டு மெரிக்கிறானாங்க, பைபிளை காலில் போட்டு மெரிக்கிறானாங்க. பாவம் செய்கிறவன் திரும்ப திரும்ப இயேசுவை சிலுவையில அறையிறானாங்க. தெரிஞ்சு பாவம் செஞ்சா தண்டனை ஜாஸ்திங்க. தெரியாம பாவம் செஞ்சிட்டோம், அதுக்கு தண்டனை இல்லை. அன்னைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்பதாக தெரியாம பாவம் செஞ்சிட்டோம். நானும் பாவம் செஞ்சேன், இல்லைன்னு நான் சொல்லல, அதுக்கு தண்டனை இல்லைங்க. அந்த பாவம் மன்னிக்கப்பட்டுச்சுங்க. அந்த பாவத்தை மறந்துட்டாருங்க. அந்த பாவத்தை கடலின் ஆழத்துல போட்டுட்டாருங்க. அந்த பாவத்தை முதுகுக்கு பின்னாடி போட்டுட்டாருங்க. உன் மலை போல பாவத்தெல்லாம் ஆண்டவர் மறந்துட்டாரு. அதை நினைவுல கூட வைக்கிறது இல்லைங்க. கி மூணு நடந்ததெல்லாம் மறந்துட்டார். என்னங்க, கிறிஸ்துக்கு முன்னாடி வாழ்க்கையில மறந்துட்டார். கிபி எல்லாம் மறக்க மாட்டார். ஞாபக புஸ்தகம் ஒன்று போட்டு அந்த ஞாபக புஸ்தகம் ஒன்று எழுதி உன் பேரு போட்டு இந்த நாள் என்னென்ன நேரத்தை நீ செஞ்ச எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கிறார். ஒவ்வொரு முறை நீ பாவம் செய்யும் பொழுது இயேசுவின் கால்களாய் நீ மிதிக்கிறாய். ஒவ்வொரு நாள் நீ பாவம் செய்யும் பொழுது இயேசுவை நீயே சிலுவையில் அறைந்து அவரை வேதனைப்படுத்துகிறாய். ஒவ்வொரு மூல நாளும் நீ மனப்பூர்வமா பாவம் செய்யும் பொழுது அவரை நீ கண்ணீர் வடிக்க செய்கிறாய். சகோதரனே சகோதரியே, செல்போன்ல மனப்பூர்வமா நீ பாவம் செய்கிறாய். டிவியில மனப்பூர்வமா நீ பாவம் செய்கிறாய். சகோதரனோடு கூட மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறாய். சகோதரியோடு கூட நீ மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறாய். உலகத்தோடு கூட நீ மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறாய். ஆண்டவர் கேட்பாரு, என்னிடத்தில் என்ன அநியாயத்தை கண்டாய்? என்னை விட்டு விட்டு வேறொருவனை வேறொருவனை விவாகம் பண்ணி விபச்சாரம் வேசித்தனம் செய்கிறான்னு சொல்லுவார். எதை? ஆண்டவரை விட்டு விட்டு வேற என்ன ஒரு காரியத்துக்கு நம்ம போய் ஈடுபட்டாலும் அது விபச்சாரம், அது வேசித்தனம் என்று வேதம் சொல்லுகிறது. எதை நீ மனப்பூர்வமா செய்கிறாய்? தேவனுடைய ஜனமே, தேவனுடைய பிள்ளையே, இத்தனை காரியங்கள் சொன்னேனே, கர்த்தருக்காய் மனப்பூர்வமாய் கொடுக்கிறாயா? கர்த்தருடைய சத்தத்தை மனப்பூர்வமாய் கேட்டு நடக்கிறாயா? நன்மைகளை மனப்பூர்வமாய் செய்கிறாயா? ஊழியத்தை மனப்பூர்வமாய் செய்கிறாயா? ஆண்டவருக்காய் எதை செஞ்சாலும் அதை மனப்பூர்வமாய் செய்கிறாயா? இல்லாவிட்டால் மாறாக மனப்பூர்வமாய் தவறு செய்கிறாயா? மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறாயா? மனப்பூர்வமாய் மீறுதலுக்குள்ளாய் நீ போய்க் கொண்டிருக்கிறாயா என்பதை குறித்து இன்றைக்கு நீ ஒரு யோசித்து மனம் திரும்பு.
கர்த்தருடைய வருகை மிக சமீபம். அந்த சுதந்திர வீதத்தை நீ இழந்துருவ, அந்த பலனை நீ இழந்துருவ, அந்த தேவ ராஜ்யத்தின் மகிமையை நீ பார்க்க முடியாது, நித்திய ஜீவனை நீ பெற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தருடைய வருகையிலே நீ கைவிடப்படுவாய். அன்பு பிள்ளையே, இந்த நாடகம் எல்லாம் அவருடைய செல்லாது. அவருடைய கண்களுக்கு முன்பதாய் எல்லாம் வெளியரங்கமா இருக்கிறதா, எல்லாம் நிர்வாணமா இருக்கிறதா, அவருக்கு மறைவாய் ஒன்று செய்ய முடியாது. மனப்பூர்வமாய் பயம் இல்லாம, நடுக்கம் இல்லாம, மனதில் எந்த ஒரு வேதனையும் இல்லாம நம்ம பாவம் செய்து கொண்டிருப்போமானால் நமக்கு தண்டனை நிச்சயங்க, அழிவு நிச்சயங்க, நரகம் நிச்சயங்க. சுதந்திரத்தை அடைய முடியாதுங்க. நீ யாரா இருந்தாலும் சரி, அது ஊழியக்காரா இருந்தாலும் சரி, அது விசுவாசா இருந்தாலும் சரி, அது உடன் உள்ள இருந்தாலும் சரி, அது நானா இருந்தாலும் சரி, அது நீயா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, எதை நீ மனப்பூர்வமா செய்கிறாய்? நல்ல விஷயங்களை நீ மனப்பூர்வமா செய்கிறாயா, இல்ல கெட்ட விஷயங்களை மனப்பூர்வமா செய்கிறாயா? தீமை செய்வதும் அநியாயம் செய்வதும் அவதூறு பேசுவதும் துரோகம் பண்ணுவதும் மனப்பூர்வமா நீ செய்து கொண்டிருக்கிறாயா? மனம் திரும்பு சகோதரி, மனம் திரும்பு சகோதரா. இனி காலம் செல்லாதுப்பா. ஆண்டவனை பார்த்து கொண்டிருக்கிறார்ப்பா. நீ எங்க போனா அவருடைய கண்கள் உன் மேல நோக்கமா இருக்குது. இது வரைக்கும் ஒருவேளை மனப்பூர்வமா பாவம் செய்து ஆண்டவரை காலின் கீழாய் நீ மிதித்து விட்டாயா? ஆண்டவனை மன்னிப்பார், மறந்து விடு, அதை விட்டு விடு. பாவம் செய்து செய்து ஆண்டவருடைய மனதை நோகடிச்சிட்டியா? பாவம் செய்து செய்து அவரை சிலுவையிலே அற வைச்சிட்டியா? பாவம் செய்து செய்து அவரை வேதனைப்படுத்திட்டியா? இன்னைக்கு ஆண்டவரே என்னை மன்னிச்சிடுங்கப்பா, இனி மனப்பூர்வமாய் நான் நல்ல விஷயத்தை செய்வேன், இனி மனப்பூர்வமாய் கெட்ட விஷயங்களை நான் செய்ய மாட்டேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கேட்டு மனம் திரும்பினீங்கன்னா ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார், உங்களை கனப்படுத்துவார்.